ரெண்டு மாடு ஒரு கோடி ரூபாய்.
அது என்னென்ன பழகி கொண்டு வந்திருக்கேன். இப்போ அடுத்த மாடு பழகி கொண்டு நிற்கிறேன்.
சாதி மாற்றத்திலையோ தன் சாதி பிடிச்சி போட்டாங்க போலாம். யாழ்ப்பாணம் தான் போயிட்டு போனான். நீ அந்த மரியாதை குறை. பரம்பரையிலே நாங்கள் ஆடு மாட்டை கட்டி வளர்த்துட்டோம்னதுக்காக அந்த பரம்பரையை விட்டு இப்படி சாராய பொத்தில் எடுக்கணும். ரெண்டு
இது இந்த மாடு என்ன விலை அங்கே வேறு மில்ல நிற்கிற மாடு ஓடிக்கணும் வந்து நீங்கள் இப்போ எத்தனை வயசுல இருந்து ஓடுறீங்க? இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு இல்லை தானே?
வெறும் சில நேரம் சுடுதண்ணி போத்திலும் தர கூடும். ஓடையிலேண்டா ரஜ்ஜி கிடதான் கால் முறிஞ்சு இதெல்லாம் சும்மா இல்லைங்க. இந்த மாதிரி வளர்ச்சி போட்டு ரேஸுக்கு விடுறோம்.
இப்போ நீங்களாம் இருக்கிறீங்க
இது பேருக்கும் புகழுக்கு.
இல்லை. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய பண்டத்தரிப்பு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். இளவால சந்தையிலிருந்து மாதகல் போகிற ரோட்டில் தான் நிற்கிறோம். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகளை வந்து சவாரிக்கு பழக்கிற செயற்பாட்டில் வந்து சில நபர்கள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். விசுவமடு பிரதேசத்தில் நடைபெற இருக்கின்ற ஒரு மாபெரும் சவாரி நிகழ்வுக்காகத்தான் இந்த மாடுகளை அவர்கள் தயார் செஞ்சு கொண்டிருக்கணும். எப்படி அதை தயார் செய்யணும், அந்த மாடுகள் சம்பந்தமான விஷயங்களையும் நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து இந்த காணொலியில் வந்து இணைஞ்சிருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மாடுகளை வந்து எப்படி அந்த வண்டியில் வந்து கட்டினம்ன்றதை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சோடி மாடுகள் வந்து நிற்கிது. புதாக்கள் கிட்ட வந்து அடிக்குமா? ஏற்கனவே 2 சோடி மாடுகளுக்கான பயிற்சிகள் வந்து முடிவடைந்த நிலையில் இப்போ கடைசியாக இந்த 2 சோடி மாடுகளையும் அவைகள் கட்டி கொண்டு நிற்கணும் அந்த பயிற்சிக்காக. மேலதிகமான மாடுகள் சம்பந்தமான விஷயத்தையும் அந்த நிகழ்வு பற்றியும், அதாவது நடைபெற இருக்கின்ற இந்த சவாரி நிகழ்வு பற்றியும் ஐயாட்ட வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
சரியா போலீஸ் ஸ்டேஷன். இது பண்டத்தரி வீதி.
என்ன இனமங்கள் இந்த மாடு?
இது வடக்கு.
வடக்கணின மாடுகள் வந்து நிறைய ஒரு 7-8 மாடு வந்து கட்டப்பட்டு அதோட வண்டில் மாடு பற்றி ஒன்றுன்றது.
இதுகள் வடக்கு.
அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி தான் நான் நின்று நான் அதற்கு அவங்கள்ட்ட கேட்போம், என்னத்துக்காக இந்த மாடுகளை வந்து இதில் கட்டி வச்சுக்கிறேன்னு சொல்லி.
இதுகள் வடக்கு. அதான் மன்னார் மாடு. இது ரேஸ் தானே.
என்னத்துக்காக அங்கே இந்த மாடுகளை கட்டி வச்சுக்கிறீங்க?
இது பேருக்கும் புகழுக்கு.
இல்லை
இதெல்லாம் சும்மா இல்லைங்க. இந்த மாதிரி 9 லட்சம் அது மட்டும்.
சரியாதா?
அதில் போனால் ரெண்டு மன்னார், அதுவும் அது மூன்று இது தான்.
இப்போ இது எங்கே இங்கே நீங்கள் வளர்த்த மாடு தானே இல்லை வேறு இடத்துல கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லை, இது முல்லைத்தீவு.
முல்லைத்தீவில் வளர்த்த மாடா?
முல்லைத்தீவு கண்டகள் இங்கே நான் வேண்டியாங்க.
இப்போ என்ன வண்டியில் கட்டி என்ன செய்கிறீங்க?
அதை பழக்கி போட்டு ரேஸுக்கு விடுறோம்.
இப்போ நீங்களாம் இதை பழக்கிறீங்களே?
ஓ, நாங்களே பழக்கி. இனிப்போ வார சிவாரிக்கு ஒரு 120 சோடி மாட்டுக்கிட்ட மாதிரி போவோம். நான் விசுவமாட சந்திக்கு.
அது எங்கே நடக்குது?
விசுவமாட சந்தி தொட்டிக்காடு. விசுவமாட சந்தி அடிக்காத டவுனுக்கிட்டால போவோம் தொட்டிக்காடு.
எத்தனாம் தேதி நடக்குது? அந்த 12ஆம் தேதி.
12ஆம் தேதி.
எந்தெந்த இடத்துல இருந்து மாடு கொண்டு வருவாங்களா அங்கே? எந்தெந்த இடத்துல இருந்து கொண்டு வருவாங்க மாடுகள்?
சகல இடத்தாலையும் போவோம். லொரி வட்டுக்கோட்டை, யுனிவில், புன்னால கட்டுவேன், கொல்லங்கலட்டிக்கு மகிழாவாலம், அளவெட்டி எல்லா வளத்தாலும் போகும். மற்ற வன்னிச்சவர், மன்னார், விஸ்வமாடு, புதுக்குடியிருப்பு, புளியம்பொக்கணை, வட்டக்கச்சி, கிளிநொச்சி எல்லா இடத்துலையும் வந்து அங்கான் தெரிவு செய்யணும்.
எல்லா இடம் இருந்து மாடுகள் வரும். அப்போ பெரிய சவாரி தானே?
12ஆம் தேதி வருது பூசம். முதல் நாள் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 5 7 நாள்.
எவ்வளோ நாளில் நடக்கும் என்ன? யாரும் பார்க்க விரும்பினீங்கன்னு சொன்னால் போயிட்டு நீங்களும் அதை பார்க்கலாம்.
அங்கேயே அவங்களுக்கு அவங்களுக்கு பயிற்சியில் இப்போ எங்களை கண்டு தான் மாற வராங்க. அதை பட்டியை தான் வளர்க்குறாங்க.
ஆ ஆமாம், பட்டி மாடு
பட்டியில் மாட்டை வளர்த்து ரச்சி கடைக்கு முஸ்லீம் மக்களை கொடுக்குறது. நாங்கள் வேண்டி இங்கே ரேஸ் வளர்க்குறது. இப்போ என்ன 70 லட்சம் 80 லட்சம் 1 கோடி ரூபாய் வந்துருச்சு ஓடி.
ஒரு சோடி மாடு.
சண்டில் இப்போ பெட்ரோல் சேர்த்து தெரியுமா?
ஆமாம்.
1 கோடி ரூபா மாடம் வச்சுக்கிறான். ரெண்டு 150 மாடு வச்சுக்கிறான். ரெண்டு மாடு 1 கோடி ரூபா.
அது என்னென்ன மாட்டின பெருமதி வந்து தீர்மானிக்கப்படுது மாடுன்ற?
அதில் இப்போ கோயிலில் கிடா விட்டுருந்தானே, கிடா வெட்டாக்க பேருக்கும் போலக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இந்த கிடா முதல் கிடான்னா அவனுக்கு ஒரு விலாசம். ஒருத்தர் வந்து வெட்டி போட்டான் ஒரு சாதி மாற்றத்திலையோ தன் சாதி பிடிச்சி போட்டாங்கன்னா அது அது மாதிரி ரேஸ் மாடம் ஒரு பிரத்தியான் வந்து வந்துட்டு போனான். யாழ்ப்பாணம் தான் வந்துட்டு போனான்டா நீ அந்த மரியாதை குறை.
ஆ அப்போ இப்போ ஒவ்வொரு ரேஸில் மாடு வந்து இந்த வெல்ற இது கூட கூடைக்குள்ள அதுக்கு பெருமதி வந்து குடிக்கணும், அப்படி தானே?
அது அது பெருமதி இப்போ எங்கட நகையெல்லாம் பார்க்கல, 5000 10,000 இந்த நகை இப்போ 2 லட்சத்துக்கு போட்டுது. அதே பெருமதியான
அது மாதிரி மாட்டின தோட்டம் சரி, அதில் வளர்த்தி அதுகளுக்கு இது இல்லை, அது
அதுகளுக்கு இல்லை. ஓடையிலேண்டா அவர் ரஜ்ஜி கடை தான். கால் முறிஞ்சா அவர் ரஜ்ஜி கடை தான்.
ரசிக்கிறதான்
அவர் கள்ளனண்டு படத்தை அவர் ரஜ்ஜி கடை தான். 10 லட்சம் ரூபா மாடன் நாங்கள் ரஜின் விலைக்கு 2 லட்சம் ரூபா.
அதான் பெருமதி. ஆனால் மாடு இப்போ நிறைய ஓட்டங்கள் ஓடி வெளில தண்டாங்க, இந்த பெருமதி வந்து 1 கோடி வரைக்கும் போகுது. இப்போ
1 கோடி ரூபா. ஊனா பிரிவு, ஈனா பிரிவு, C group, B group, A group 5 பிரிவில் விடுறோம். ஐநா அங்கே 20 சோடி தான் எடுப்பான். 120 சோடி 100 சோடி மாடு கொண்ட விட்டா தெரிவு ரெண்டாம் சுற்றுல தெரிவெடுத்தா 20 சோடி மாட்டுக்கும் பரிசு கொடுத்தா ஆகும். முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது. சிக்கு 4, பிக்கு 4, டிக்கு 4, ஊனாக்கு 4, ஏ குரூப்புக்கு 4, 20 பரிசு கொடுத்து விடுவோம்.
20 பேர் தான் தெரிவு செய்யப்படும்.
பதக்கத்துல இருந்து, சைக்கிள்ல இருந்து, மிஷின்ல இருந்து, வாட்டர் பம்ப்ல இருந்து.
20 பேருக்கும் சமனான பரிசு தானே?
சரி, பெருமதி உள்ள பரிசு.
இல்லை, அதான் பெருமதி உள்ளது.
முதலாம் பரிசுண்டா கொஞ்சம் முதலாம் பரிசுனா சைக்கிள் கொடுப்பான், வாட்டர் பம்பு கொடுப்பான், தையல் மிஷின் கொடுப்பான்.
முதலாம் பரிசு அப்படி இருக்கா? 1 2 3 4 5.
ரெண்டாவதுக்கு ஒரு நாமலான, மூன்றாவது மாதிரி, நாலாவது கொஞ்சம் லைட்டான பரிசு.
அவங்க அந்த பரிசுகளையும் தாண்டி உங்க இந்த மாடு ஓடுறதுன்றால் உங்களுக்கு பெருமையான கூடனே.
இப்போ நாங்கள் விஷயமாட போகிறோம்டா எங்களுக்கு எல்லாம் சாராய பொத்தில் எடுக்கணும். ரெண்டு மாட்டுக்கு சாராயம் பெருக்கணும், பனடோல் பண்ணணும், ஸ்க்ரீன் பண்ணணும், பிளேன் சோடா பண்ணணும், நல்ல சாராயம் ரெண்டு போத்தல் வேணும்.
ரெண்டு முதல் பறக்கிறதா மாட்டுக்கு?
இங்கேருந்து போய் வந்து இங்கே வந்து மாடை கழிச்சு லொரியால் ரங்கேக்க அவைக்கு இனி லொரியார்ட்ட காசு 20,000 25,000 கட்டிக்கே ஆகணும். லொரி பிடிச்சி போகிறது ஒரு மாதத்துக்கு 4 சேவாயிரம் 4 சேவாயிரம் கணக்கை பாருங்க. அராலி, அராலி, வட்டுக்கோட்டை, புன்னால, மூளை, மட்டுவில், சரசாலை, நீர்வேலி, புத்தூர், ஆவரங்கால், கரவெட்டி, இஞ்சത്തെ யாழ் மாவட்ட செயலாளர்.
அப்போ உங்களுக்கு நீங்கள் செலவழிக்கிற காசை விட அவங்க தார பரிசு பெருமதியானது இல்லை தானே?
பெருமை சின்ன சுடுதண்ணி போத்திலையும் தர கூடும், ஒரு சிவர்மணி கூட்டையும் தர கூடும்.
ஆ ஆ
எங்களோட பேர் விலாசம் பரம்பரையிலே நாங்கள் ஆடு மாட்டை கட்டி வளர்த்துட்டோம்னதுக்காக அந்த பரம்பரையை விட்டு இப்படி போய் சவாரியை பார்த்தாலும் எங்களை கை கட்டி கொண்டிருக்கிறாங்க. எங்களை பவுடி பண்ணுவாங்க, மற்ற பவுடி பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த இடமா?
நாங்கள் சில்லால பண்டத்திற்கு குதிரை பண்டத்திற்கு அங்கே சில்லால.
சில்லாலை. ஆஹா.
ஆனால் அந்த பண்டத்துக்கு சந்தியால இப்படி ரவுண்டா போட்டா பெட்ரோல் சேர்த்து இப்படி பார்த்தா இந்தியாவில் விடுமங்கால விடுவாங்க.
இது இந்த மாடு என்ன விலை அங்கே வேறு நினைக்கிற மாடு?
இது 9 லட்சம் முடிஞ்சுது, அது 12.5 லட்சம்.
ஒரு தனி ஒரு மாடு 9 லட்சமா?
ஒவ்வொன்று ஒவ்வொன்று அது அவற்றை அந்த பெட்ரோல் சேர்க்கார மாதிரி தான்.
ஒரு மாடு மட்டும் 9 லட்சம். அப்போ சோ இது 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 இந்த சோடி இது இந்த
இது இந்த சொல்லி அவங்க பிரித்து வித்துட்டாங்க.
ஆ
அதுதான் இது பிரித்து பிரித்து தான் இப்போ விட்டாங்க.
அப்போ இந்த மாடு
இது 12.5 லட்சம் ஆகிட்டாங்க. இது அவற்றை கேமான மாடு லண்டன்காரன் அந்த பெட்ரோல் சேட்.
12 லட்சம். இப்போ அவையால் கொஞ்சம் சின்ன ஆகலை
இது இப்போ இது 5.5 ரூபா வெளியில் நிற்கிது. அது 3.5 ரூபா கேட்டாங்க. அது சின்ன பிரிவு மாடு பல்லேட்டா வந்து அந்த பல்லை பொறுத்து தான்
அப்படியா? அந்த
2 பேர், 4 பேர், 6 பேர், 8 பேர் அவர்களுக்கு வயதுக்கு ஏற்ற மாதிரி மாடு சின்ன பெருசு
ஒரு மாடு வந்து எத்தனை வருஷம் ஒரு ஆள் கூடுதல் அதிகமாக வந்து நிற்கும் ஒரு ஆள்கிட்ட? இல்லை விற்காம நாங்கள் தனியாக இந்த மாட்டை வச்சு வளர்க்குறோம்னு சொன்னால் எத்தனை வருஷம் அதில் ஆள் காலம் இருக்கும்?
மாடு. ஒரு நாளைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நிற்கும். ஒரு பிரச்சனை இல்லாமல் நிற்குமான்னு சொன்னால் 10 பேர் இது என்னடா 10 பேர் கூட தானே என்னோட மாடு வந்து மன்னாரில் இருந்து நானாட்டா பெரிய மாதிரி கோட்டை மன்னாரில் இருந்து கொண்டு கொண்டாந்து சங்குப்பட்டியால் போட்டில் வந்து ஏற்றி கொண்டு வந்து இந்தியாவில் கொண்டு வளர்க்குறாங்க.
அப்போ
வாரம் 12ஆம் தேதி பிடிக்க பண்ணாங்க, 10 மணிக்கு ஏற்றி போடுவோம்.
என்னத்தில் கொண்டு போகிறது?
இல்லை போய் போகும்.
ஆ
இல்லாட்டி எங்களோட டாட்டா பிக்கப் நிற்க அதில் ஏற்றின மாட்டா பக்கண்டு போடுவோம். போனால் இப்போ இந்த இரவு வேறு இப்படி குறைஞ்சாது 9 10 மணி செல்லு 9 மணிக்கு வந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடை வந்து பழகி கொண்டு வைக்கணும் சவாரிக்கு. முதல்ல ஏற்கனவே 2 மாடு பழகி கொண்டு வந்துருக்கணும். இப்போ அடுத்த மாடு பழகி கொண்டு வைக்கணும் பாருங்க. இப்போ வந்து மாடு வந்து வண்டியில் இந்த எப்படி கலட்டுறேன்னு சொல்லி பார்க்க போறீங்களா? களைச்சி போச்சுன்னா சரியா?
அவங்க பின்னாடி கிடக்கும்.
அந்த வள்ளத்தை அதில் கொண்டு போக அப்படியே அங்கே வந்து கட்டுங்க.
ஓடி முடிஞ்சது. இனி கட்டுறல.
நீ கட்டுங்க.
எது நாளைக்கு இந்த பழக்குவீங்களோ?
நாளைக்கு விட்டு நாளைக்கு
நாளாண்டேங்க.
ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் இறை ஒரு நாள் தான் கால் சரவிரா
ஆமாம் ஆமாம் தம்பி சரி போட.
எங்கிற மாட்டுற கயிறு
எங்கடா மண் இருந்தா அதில் மாத்தாதே.
வந்து விட ஒன்று.
நீங்கள் இல்லை மாடு ஓடிக்கணும் வந்த நீங்கள் எப்போ எத்தனை வயசுல இருந்து ஓடுறீங்க?
ஓ
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 15 வயசுல 14 வயசுல விட்டுனான்.
14 வயசுல ஓட வலிக்கிட்டீங்களா? அப்பா பார்த்து பார்த்து நீங்களும் ஓட வலிக்கிட்டீங்க.
ஓ
எப்படி மாடு ஓடுற சுகமா ஈஸி? எல்லாரும் ஓடலாமா?
ஓ எல்லாரும் போடலாம்.
சும்மா இருந்தா போவோம் அப்படியே.
அப்படி இல்லை, எல்லாம் ஒரு ஆள் விட்டால் தானே என்ன டிரைவர் மாதிரி பழகணும்.
அதான் நான் கேட்குறேன்.
பழகினா தானே எல்லாரும் விடலாம்.
எல்லாத்தையும் மாட்டோடய முதல் பழகணுமா, இல்லை யாரையும் யாரும் ஏறி இருந்தால் அடித்தாலும் போகுமா மாடு?
இல்லை நீங்கள் ஒரு ஆள் விடைக்க பின்னுக்கு இருந்து பார்த்து கொண்டு இருக்கோம்.
அப்படி பார்த்து இப்போ மாட்டோட நாங்கள் பழக தேவையில்லை.
அவை சொல்லி தெரியும் உங்களுக்கு.
சில மாடுகள் வந்து இப்போ நீங்கள் கனகாலம் வளர்க்குறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்கும்.
ஓ
அப்போ ஏறி ஓடைக்குள்ள கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் தெரியும். இப்போ நாங்கள் புதுசாக வந்து ஏறி அடிக்க கொள்ளைக்குள்ள போவோமா இல்லை என்ன செய்யும்?
அது நீங்கள் புதுசாக தனியாக விடைக்க என்ன இதாக போ என்ன ரெண்டு பேர் இருந்து விட்டா என்ன ஒரு ஆள் ஏறி இருக்க நீங்கள் பின்னுக்கு இருந்தால் போ ரெண்டு வாழ். நீங்கள் தனியாக விட்டால் கொஞ்சம் குழப்படி செய்யும்.
குழப்பம் செய்வேன். அதான் பழகணுமே அதுக்கு.
ஓ
என்ன பேர் இந்த மாட்டுக்கு?
இது வடக்குங்க
வடக்கன் சாதி. நீங்கள் பேர் வைக்கிறீங்களா மாட்டுக்கு? ஆட்டுக்கு ஆர்குறி தான் பேர் ஆளுக்கு.
அதான் ஆர்குடி. ஓ அதற்கு கொம்பை.
அவருக்கு கொம்பன். அது கொம்பன் கேள்விப்பட்ட பேராக கிடக்கு, புது பேராக கிடக்குடா.
இது ஆர்குடி தான். எங்க பட்டியலில் பார்ப்பீங்க.
மாடுகளுக்கு இப்போ வளமையாக வைக்கிற பேர் தான் ஆர்குறி. அதை விட அது விலை கூடவா?
ஓ இது ஊர்.
என்னத்துக்காண்டி? ஏன்னா பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம்
ஓ இது அப்போ ஒண்ணாங்க.
இது முந்தி ஓடின மாடல்.
இது முந்தி ஓடின மாடு ஓடைக்கு ஒண்ணாங்க.
உடக்க வாங்கக்குள்ள கொஞ்சம் விலை கூடவா?
ஓ விலை கூட தரிசனம் ரெண்டு மாடு.
வரிசையில நின்று.
நல்லா ஓடின மாடு.
ஓ ஓ இப்போ மூடுறேன்.
இப்போ வேறு என்ன நல்லா ஓடுதா? இதை விட ஓடுமா அது?
ஓ
நல்லா பழக்கப்பட்ட மாடு. வேறு சின்னல இருந்து வளர்க்குறீங்களா?
இல்லை இதுவுமே நான் இப்போ நான் தண்டை வயதுக்கு வந்துட்டு.
வயசுக்கு வந்துட்டார் அது.
ஓ
இப்போ இதோட ஒப்படைக்க இது என்னமே கூட ஓடுதா?
ரெண்டும் பரவாயில்லை, ரெண்டும் நல்லா ஓடும்.
ரெண்டு ஒரே இதில். இதே எத்தனை வாங்கி எத்தனை வருஷம் பெறும்?
3 வருஷம். 1.5 வருஷம்.
ஒன்றரை வருஷம். சரியா, நன்றி.
ஓ
வடியா மாட்டை பழகி நீங்களும் அப்பா மாதிரி ஓடணும் என்ன?
ஓ
சரி, எனக்கு நீங்கள் போய் வர நேரம் சொன்ன மாதிரி கிடையாது. அப்பா வேலைக்கு வந்துட்டார் போல.
ஆ
அப்பா வேலைக்கு வந்துட்டார் போல. நீங்கள் நேரம் சொன்ன மாதிரி கிடையாது. போய் வர
அது நாங்கள் கோயில் அடியில் நிப்பாட்டி நிப்பாட்டி போகணும்.
நிப்பாட்டி போனீங்களா?